Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு vlog தான். ஸோ இந்த vlog பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பரணி தீபம். ஸோ இந்த பரணி தீபத்துக்கு நானும் எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே பூஜை பண்ணுவேன். ஸோ அதில் வந்து இந்த வாட்டி vlog போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து vlog போட்டேன். போன இயர் கூட நான் கார்த்திகை தீப vlog போட்டிருந்தேன். ஸோ இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு தான். ஸோ பார்த்தீங்கன்னா எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து கார்த்திகை மாதம்னாலே வந்து நாங்கள் நான்வெஜ் எதுவுமே செய்ய மாட்டோம். வீட்டில் ஃபுல்லாக வந்து சிவனுக்கு விரதம் இருப்போம். அண்டு கார்த்திகை தீபத்தன்னைக்கும் ஃபுல் டே சாப்பிட மாட்டோம், ஃபாஸ்டிங் இருப்போம். முன்னாடி பரணி மாதத்துலேருந்தே வந்து முன்னாடி நாள்லேயே வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நைட் எதுவுமே சாப்பிடாம காலையில் நான் மறுநாள் வரைக்கும் ஈவினிங் 6 o'clock தான் வந்து நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு போட்ட பிறகு தான் சாப்பிடுவோமே. ஸோ அது வரைக்கும் வந்து ஃபாஸ்டிங் தான். கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போடுவோம், மாவிளக்கு. அது வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு அந்த vlog காட்டுறேன். இன்றைக்கி வந்து நம்ம போடுற vlog வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கும் நம்ம தெரியாத செய்த பாவங்கள், இப்போ ஏதாவது நம்ம ஒரு எங்கேயாச்சும் போகிறோம், ஒரு ஈ எறும்பு ஏதாவது சாவடிக்கிறோம். ஸோ யாராவது மனசு புண்படுற மாதிரி பேசியிருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு தெரியாத பாவத்துக்கு தான் நம்ம வந்து விளக்கு போடுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பஞ்சபூதங்களுக்கு வேண்டிக்கிட்டு போடுறது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி அப்படின்னு நம்ம சொல்லி சிவன்கிட்ட வந்து நம்ம விளக்கேற்றுவோம். அண்ட் அதே மாதிரி யம தர்மராஜாக்கிட்டையும் நம்ம சொல்லுவோம். அதே பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கும் வந்து இந்த விளக்கு வந்து நம்ம போடுவோம். ஸோ இது எல்லாத்துக்குமே சேர்ந்தது தான் இந்த 5 விளக்கு. ஸோ நீங்களும் வந்து எல்லோரும் போடுவீங்க, ஏன்னா இது எல்லாருமே பண்ணுறது தான். ஊரில் வந்து பண்ணுவாங்க, பரணி தீபம் ஏற்றுவாங்க, நான் பார்த்துருக்கேன் ஊர்லலாம். ஸோ நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டில் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து அது விலாகெல்லாம் போட்டதில்லை. சரி இந்த வருஷம் போடலாமே விலாக் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் வந்து 3 டைம்ஸ் சபரிமலைக்கு போயிருக்கேன். கார்த்திகை மாதம்னாலே வந்து எங்கள் வீட்டில் நான்வெஜ்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். அதுக்கப்புறமா வந்து மாலை போடுறது நிறுத்திட்டாங்க. அப்பாவும் போடுறது நிறுத்திட்டாரு. அதுக்கப்புறமா விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நடுவில் வந்து சிவனுக்கு வந்து இருக்க சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. இது வந்து நான் பார்த்தீங்கன்னா 2007 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பத்துலேருந்து வந்து நான் சிவனுக்கு இருக்கேன். ஸோ நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் கார்த்திகை மாதம். என் சிஸ்டர்ஸ்லாம் அதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்காங்க. நான் வந்து 2007லேருந்து தான் இருக்கேன். அப்பத்துலேருந்து நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டோம் மாதம். அப்புறம் நார்மலாகவே திங்கக்கிழமை வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். சிவனுக்காக சோமவார விரதம் இருப்போம். ஸோ அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த சோமவாரம் விரதம் இருக்கும்போது. சிவன்கிட்ட வந்து நமக்கு ஒரு positive vibes and positive energy எல்லாமே கிடைக்கும். இந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை லைஃபாக இருக்கட்டும், நான் வந்து நிறைய கோயில் போயிருக்கேன். ஸோ எல்லாமே சூப்பராக தான் அமைஞ்சது. அது எல்லாமே எனக்கு கொடுத்தது கடவுள் தான் நான் சொல்லுவேன். சிவன் அப்படின்னு இல்லை, முருகர் எல்லா கடவுளுமே வந்து ஒன்று தான். ஸோ நம்ம வந்து ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது சிவன், அதுக்கப்புறம் வந்து பாபா, நெக்ஸ்ட்டு முருகர், இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெயினாக கும்பிட்றது ஓம் நமச்சிவாய தான் என் வாயிலேருந்து வரும். அது வந்து ஓம் நமச்சிவாயை விட ஓம் நமச்சிவாய சக்தின்னு தான் வரும். ஏன்னா நார்மலாகவே வந்து அப்படி சொல்லி சொல்லி பழகிட்டேன். நான் ஓம் நமச்சிவாய சக்தி அப்படின்னு அந்த அம்பாளையும் சேர்த்து தான் நான் வந்து கும்பிடுவேன். அம்பாள் இல்லாமல் சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த கார்த்திகை மாதமும் இந்த அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் எடுத்ததும் அன்னைக்கு கார்த்திகை தீபத்து அன்னைக்கு தான். ஸோ அதனால் சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை. ஸோ அதனால் ஓம் நமச்சிவாய சக்தி சொன்னாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு கிடைக்கும். ஸோ அது நல்லா நான் வந்து டெய்லி ஒரு நாளைக்கு 10-20 வாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நான் வந்து பரணி தீபம் சூப்பராக சாமி கும்பிட்டுருந்தேன். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பை பை. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம்.